Hello viewers, Mahanadi today episode. இந்த இடத்துல வீட்டை விட்டு போனோட சாரதா எல்லாமே பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்க, இங்கே இருக்கலாமே, நீ ஊருக்கு போகலாம் ஊருக்கு போகலான்ட்டு இந்த அளவுக்கு பிடிவாதமாக இருக்க. இங்கே பாரு கங்கா, நீ வரலன்னு இங்கே இரு, நான் கண்டிப்பாக இந்த காவேரியை கூட்டிகிட்டு போவேன். எங்களை விட்டேன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக அது சரிப்பட்டு வராதுன்றாங்க. வீட்டை விட்டு போனால் தான் எல்லாமே சரியாகும்னுவாங்க. அம்மா ஏம்மா நம்ம வீட்டை விட்டு போகணும், காவேரி நீ எதுவும் பேசக்கூடாதுன்றாங்க. இங்கே இருந்துன்னு வச்சுக்கோங்க கண்டிப்பாக அவன் மனசை மாற்றிடுவான், இனிமேலும் நீ எந்த ஒரு வாழ்க்கையை வாழணுமா அப்படின்ட்டு எல்லாம் சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே உன்னுடைய நலத்துக்காக தாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. சாரதா பண்ற விஷயங்கள் வந்து யாருக்குமே சுத்தமாவே விருப்பம் இல்லை. அத்தை நீங்க எல்லாம் பேக் பண்ண போறீங்களா இல்லையா அத்தைன்னு கத்துறாங்க. ஏ பேக் பண்றேன்டின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் தான் இந்த அளவுக்கு அவசரப்படுறியோ தெரியலையம்மா அப்படின்றாங்க. ஆமா நான் அவசரப்படுறேனே இருந்துட்டு போட்டோம், ஃபர்ஸ்ட் எல்லாம் இது பண்ணேன்றாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க. அம்மா நம்ம எதுக்காகமா வந்தோம், இப்ப நம்ம போனா என்னம்மா அர்த்தம், ஊர்ல இருந்து நம்ம சாதிக்கணுமா, நம்ம சாதிக்காதே போறது தப்பு இல்லையா, தப்பே இல்லை சரியான்றாங்க. இங்க இருந்து இன்னும் பிரச்சனைகளை உருவாக்காது, நம்ம போறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதா கண்டிப்பா நம்ம போய் ஆகணும்ட்டு அதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. காவேரி இருந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா அந்த இடத்துல வழியில உட்காந்துட்டு இருக்காங்க. நிவின் குமரன் போயிட்டு பேசிட்டாங்க. என்னடா நிவின் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்க, இவ்வளோ விஷயம் நடந்திருக்குன்றாங்க. நான் என்னென்ன பண்ணிட்டோம் சொன்னா ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமான்னு சொல்லி நான் அவ்வளோ பயந்துட்டேன். ஆனா இப்படியெல்லாம் நடக்கும் நான் நினைச்சு பார்க்கல என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் தான் இந்த அளவுக்கு அந்த விஜய் இருக்கணும் தெரியல. அந்த விஜய் எப்படிப்பட்டவன் நினைச்சோம், ஆனா இந்த அளவுக்கு கேவலமான ஒருத்தன் நான் நினைச்சு கூட பார்க்கலன்றாங்க. எப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கான் பாத்தியா அவன் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு, நான் கோவப்படாது, எப்படி நான் கோவப்படாது இருக்க சொல்றேன்றாங்க. அவன் பண்ற விஷயங்களை நினைச்சாலே எனக்கு அந்த அளவுக்கு கோவமும் ஆத்திரமும் தாண்ட வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டே இன்னும் ஏதாச்சும் விஷயத்த மறைக்கிறே என்னன்றாங்க. ஆனா அது வந்து சொல்ல போறியா இல்லைன்னு. அப்புறம் விஜய் இருந்துட்டு இது மாதிரி கான்ட்ராக்ட் முடிஞ்சதுமே வந்து காவேரி உங்ககிட்ட ஒப்படைச்சிருவேன், நீ வாழ அப்படின்னு சொன்ன விஷயங்களும் எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு கேவலமான ஒரு மனுஷனாச்சு, அவனை எவ்வளவு நல்லவன் நினைச்சேன்டா, ஆனா முன்னாடியே சொல்லிருந்துன்னு வச்சுக்கோங்க அவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்ப, லாஸ்ட் மினிட்ல வந்து எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி நடு வீட்டுக்கு போலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு பாத்தீங்கன்னா அத்தை எல்லாம் பேக் பண்றீங்களா? ஆமா தம்பி, நம்ம இங்கிருந்து போறதுதான் நல்லது. யமுனா இருந்துட்டு ஏமான்னு இப்படி பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் பொறுமையா இரு. இங்க பாரு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உன் புருஷன் வீட்டுல நீ இருக்க, நாங்க இங்க இருக்கிறது சரிப்பட்டு வராது யமுனா, தேவையில்லாத பேசாத, வாயை மூடிக்கிட்டு இருக்குன்னு சாரதா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. அப்புறமா வந்து விஜய் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், அந்த காவேரி நீங்க எவ்வளவு நேசிக்கிறீங்க, ஆனா காவேரி நீங்க நேசிக்கிறதுக்கு தகுதியான வழி இல்லைன்றாங்க. அப்படி அவ தகுதியானவளா இருந்திருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனையை வரவிட்டு இருக்க மாட்டா, தேவையில்லாத பிரச்சனையை வரவிட்டு உங்களை மேல மேல கஷ்டப்படுத்திருக்கா, அவ உங்களுக்கு வேணுமா அப்படின்னு ராகினி சொல்றாங்க. ஏய் உன்னை விட்டேன்னு வச்சுக்கோயேன் என்னுடைய பொண்டாட்டி எப்படின்னு எனக்கு தெரியும், நீ வந்து இப்படி அப்படின்னு எனக்கு சொல்லிட்டு இருக்காதுன்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்க நல்லதுக்காக, என்னுடைய நல்லதுக்காக நீ ஒன்றுத்தையும் சொல்ல வேண்டாம் சரியான்றாங்க. இல்லை உன்னை விட்டு போறாங்க, வீடு காலி பண்றாங்கன்னு வாங்க. இங்க பாரு என்னோட லைஃப் நான் பார்த்துக்கிறேன்றாங்க. வீடு காலி பண்றதை பார்த்துட்டு காவேரி போறாளான்னு ஓடி வராங்க. ஐயோ நம்ம அவசரப்பட்டு சொல்லிட்டுமே போய் கையில காலை விழுந்து கூட்டிட்டு வந்துடுவானோ அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க ராகினி. அதுக்கப்புறமா வந்து காவேரி நீ போகக்கூடாதுன்னு வாங்க. விஜய் வரதை பார்த்துட்டு காவேரி உள்ள அனுப்பிச்சிடுறாங்க. இந்த இடத்துல பயங்கர சண்டை போடுறாங்க. குமரன் இருந்துட்டு ஒழுங்கு மரியாதை இப்போ உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை, காவேரி எனக்கானவன் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், பண்ற எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு காவேரி உனக்கானவளான்னு மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிவின், கங்கா, யமுனா எல்லாருமே சண்டை போடுறாங்க விஜய் கிட்ட. பாட்டி பார்த்துட்டு எங்க சண்டை பெருசாகுதுங்க, விஜய் பாத்துக்கிறேன்னு சொன்னால கொஞ்சம் பொறுமையாரு, அவனே பார்த்து பார்த்துப்பா, நம்ம நீ வேடிக்கை மட்டும் தான் பார்க்கணும்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கர சண்டை நடக்குது. காவேரியை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு காவேரி வேணும் அப்படின்றாங்க. எதுக்கு வேணும்? கொடுக்க முடியாது, இப்படி அக்ரிமெண்ட் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, இங்க பாரு யமுனா நீ இப்படி பேசலாமான்றாங்க. நான் அப்படிதான் பேசுவேன்னு சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. சண்டை போறதை பார்த்த காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.